சிவன் உலகில் கலந்தும் கடந்தும் ஆன்மாக்களோடு உடனாயும் உள்ளான் என்பதற்குரிய மந்திரம். தொடர்ந்து நின்றானை தொழுமின். தொழுதால் படர்ந்து நின்றான் பரி பாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடந்திருந்தான் அடி புண்ணியம் ஆமே. இந்த மந்திரத்தை காம்போதி ராகத்தில் கேட்போம்.
தொடர்ந்து நின்றானே தொழுமின் தொழுதால் தொடர்ந்து நின்றானே தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரகம் முற்றும் தொடர்ந்து நின்றானே தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரகம் முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடந்திருந்தானடி புண்ணியம்மாமே கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடந்திருந்தான் அடி புண்ணியம்மாமே.
தொடர்ந்து நின்றானை தொழுமின். ஆன்மாக்களை என்றும் தொடர்ந்து நின்ற சிவனை எப்பொழுதும் வணங்குங்கள். தொழுதால், அவ்வாறு வணங்கினால், படர்ந்து நின்றான் எங்கும் வியாபித்து உள்ளவனும், பரிபாரகம் முற்றும் கடந்து நின்றான் விசாலமான உலகம் முழுவதும் கடந்து நின்றவனும், கமலம் மலர் மேலே உடந்திருந்தான் சகஸ்ரதள கமலத்தின் மேலே உடனாய் இருந்தவனும் ஆகிய சிவனது அடி.